பொன்னி சமையல் பண்ணுறாங்க. சமையல் பண்ணிட்டு கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றதுக்காக வராங்க. வந்து உட்காடுறாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு எல்லாமே பரிமாறுறாங்க. சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது பொன்னி, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இப்போ சமைச்சிட்ருக்கீங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கே நான் கொடுத்து வச்சிருக்கணும். நான் ஊரை விட்டே போக மாட்டேன் போல இருக்கு, இங்கேயே தங்கிடுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சந்திரசேகர் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் ஆமாம், பொன்னி கை சூப்பர், அந்த சமைக்கிறது டேஸ்ட்டு அப்பா பாப்பா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்குங்க சமையல் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே நீங்கள் சாரீ தான் கட்டுறீங்க, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. இல்லை அதுக்காக இல்லை, எனக்கு ஆஃப் சாரி கட்டியே பழக்கமாயிடுச்சு. அப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் இப்போ நான் வந்துட்டு சாரீ தான் கட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும், வேறு எதுவும் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஆமாம் ஆமாம் பொண்ணு எப்போவுமே சாரியில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, சாரீ கட்டினா அழகாக இருக்குது, ஆனால் நீங்கள் ஏன் தலையில் பூ வைக்கல, பூ வச்சா இன்னும் நீங்கள் அழகாக இருப்பீங்க அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. இதை சக்தி கேட்குறாரு. அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. எல்லாரும் சாப்பிட்டு போகிறாங்க. யோ யோசிக்கிறாரு, சரி நம்ம போயிட்டு பூ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போகிறாரு. போயிட்டு மல்லிகை பூ வாங்கிட்டு வராரு. இதை பொண்ணுக்கிட்ட கொடுத்து தலையில் வச்சுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் ரூமுக்கு போகிறாரு. பார்த்தா அங்கே பொன்னி வந்து மாவு அரைச்சிட்டு இருக்காங்க. பொன்னி இந்தா பூ அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கொடுக்குறாரு. இல்லைங்க நான் வந்து சாமிக்கு பூ போட்டுட்டேன், சாமிக்கு தான் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பொன்னி இல்லை, சாமிக்காக நான் வாங்கிட்டு வரல, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கா நானாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், ஆனால் என்னால் இப்போ பூ வைக்க முடியாது, ஏன்னா என் கையெல்லாம் ஒரே மாவாக இருக்கே அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சக்தி யோசிக்கிறாரு. சரி பொன்னி நான் ஒன்றா உனக்கு வச்சு விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. ஆ சரி சக்தி நீங்கள் வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதே மாதிரி பூ அழகாக தலையில் வச்சு விடுறாரு. பூ வச்சுட்டோன்னே அப்படியே பொன்னி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அப்படியே பார்க்குறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போகிறாரு. பொன்னி ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, இப்போ பூ வச்ச உடனே இன்னும் நீ அழகாக இருக்க, நல்லா இருக்க அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பொன்னி அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சக்தி பார்த்துக்கிட்டே அங்கேருந்து போகிறாரு. பொன்னியை பொன்னி பயங்கரம்.